பிசினாரி தானையா. ஒரு ஊர்ல தானையா அப்படிங்கிற ஒரு நெய் வியாபாரி இருந்தான். பேருல தான் தானம் இருக்கும், ஆனா யாருக்கும் அவன் தானம் பண்ணதில்ல. சரியான கஞ்ச பிசினாரி, பேராசையும் ரொம்பவே அதிகம். எப்பவும் போலவே வாசல்ல உக்காந்து உக்காந்து நெய்ய கலப்படம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அவன் பொண்டாட்டி சுஜாதா அங்க வந்தா. இப்பவே உங்க பிசினாரித்தனத்தை பார்த்து எனக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கு. இதுல இந்த கலப்பட வேலையெல்லாம் எதுக்கு சொல்லுங்க? பணம் இருக்கிற மரத்துக்கு தான் கல்லடி படும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது என்ன தெரியுமா சுஜாதா? அத பத்தியெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா யாரு பள்ளம் தோன்றாங்களோ அதுல அவங்களே விழுவாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஐயோ சுஜாதா, நானா உன்கிட்ட வந்து இந்த நெய்யில கலப்படம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ற வரைக்கும் உன்னால அதை கண்டுபிடிக்க முடியல, சரிதானே? எனக்கு உலக அறிவுன்றது இல்லைங்க, அதனாலதான் நீங்க செய்யற கலப்படத்தை கண்டுபிடிக்க முடியல. ஆனா வாங்குறவங்க எல்லாரும் என்ன மாதிரி இருக்க மாட்டாங்கல்ல, என்னைக்காவது ஒரு நாள் தெரிஞ்சுப்பாங்க, அப்போ ஒரு பாடத்தை கத்து கொடுப்பாங்க. அது எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், நீ மட்டும் நான் சொன்ன மாதிரி வீட்டை நல்லபடியா பாத்துக்க. அதைத்தானே நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் சமைச்சத 2 நாள் வச்சு சாப்பிடலாம், நீங்க சொல்றபடி பார்த்தா 4 நாள் வச்சு சாப்பிடலாம். அது என் புத்திசாலித்தனம். அதை தான் நீ கஞ்ச பிசினாரித்தனம் சொல்ற, பேராசன்னு சொல்ற, இப்படி ஏதேதோ சொல்லிக்கிட்டு இருக்க. உங்ககிட்ட பேச வந்த பாருங்க, என்ன சொல்லணும். சரி, என்ன சமைக்கணும்? இப்போதைக்கு நீ எதுவும் செய்ய வேண்டாம் சுஜாதா. ஒரு வாரத்துக்கு முன்னாடி செஞ்சு வச்ச ரொட்டி இருக்குல்ல, நான் அதையே சாப்பிட்டுக்கிறேன், நீ போய் வேற வேலைய பாரு அப்படின்னு சொன்னதும் சுஜாதா ரொம்ப கவலைய முகத்தை வச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள போயிட்டா. சிக்கனமா செலவு பண்ணா கஞ்ச பிஸ்னாரின்னு சொல்றா, கொஞ்சமா செலவு பண்ணி நிறைய பணத்தை சம்பாதிச்சா பேராசை அப்படின்னு சொல்றா. சிக்கனமா செலவு பண்றனோ கஞ்ச பிஸ்னாரியோ பேராசைப்படுறவனோ பணம் சம்பாதிக்கிறனா இல்லையா அப்படிங்கிறது தான் விஷயம் அப்படின்னு யோசிச்சு அவன் அங்கிருந்து எழுந்திருச்சு தினமும் அவன் நெய் வாங்குற சந்திரையாவோட கடைக்கு வந்தான். உனக்கு 100 ஆயுசு தானையா, என்னடா இன்னும் தானையா கடைக்கு வரவேலன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், அதுக்குள்ள நீயே வந்துட்ட. ஏதோ இதெல்லாம் நீங்க என் மேல வச்சிருக்கிற பாசம்னு தான் நான் நினைக்கிறேன். தானையா, உன் நெய் வியாபாரம் எப்படி நடக்குது? ஏதோ அப்படி நடக்குதுங்க ஐயா. என்னாச்சு தானையா? நான் நல்ல நேர்மையா நல்ல நெய்யை தானே உனக்கு விக்கிறேன், அதை யாரும் வாங்குறது இல்லையா? எதை வித்தாலும் வியாபாரிங்களோட கஷ்டம் உங்களுக்கு தெரியாதா? மேலையும் ஏறுவோம் கீழையும் இறங்குவோம். ஏன் தானையா இப்படியெல்லாம் சொல்ற? உங்ககிட்ட பால் கொடுக்கற எரும மாடு மாடெல்லாம் இருக்கு, அதனால வியாபாரத்துல உங்களுக்கு நல்ல லாபம் வருது. ஆனா நான் உங்ககிட்ட நெய் வாங்கி ஊரெல்லாம் சுத்தி வித்துக்கிட்டு இருக்கேன், அப்போ எனக்கு உங்களுக்கு வர அளவுக்கு லாபம் எதுவும் வராது இல்லையா? கொஞ்சமா வந்தாலும் அதுவும் லாபம் தானே தானையா? ஆமா ஆமா சந்திரையா, ஏதோ லாபம் கிடைக்குது அப்படின்னு சந்தோஷப்படுறதுக்குள்ள என் பொண்டாட்டி வந்து அந்த செலவு இந்த செலவுன்னு வந்த லாபத்தை எல்லாத்தையும் அவளே வாங்கிக்கிறா. அதெல்லாம் எதுக்குங்க இப்போ? 2 நெய் டப்பாவும் மலிவு விலை எண்ணெய் டப்பாவும் 2 கொடுங்க.
உங்க ஊர்ல நெய்யை விட எண்ணெய் தான் நல்லா வியாபாரம் ஆகுதுன்னு நினைக்கிறேன் தானையா அப்படின்னு சொன்னதும் தானையா அவனுடைய மனசுக்குள்ள, நான் கலப்படம் பண்ற விஷயம் தெரியலன்றதுனால இந்த சந்திரையா இப்படி நினைச்சிட்டான் போல அப்படின்னு சொல்லி வெளியில மட்டும், அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்கய்யா, இப்ப கல்யாண சீசன் இல்லையா, பலகாரம் செய்ய இந்த எண்ணெயை தான் பயன்படுத்துவாங்க, அதனாலதான் இப்போதைக்கு எண்ணெய் வியாபாரம் நல்லா நடக்குது அப்படின்னு சொன்னதும் சந்திரையா தானையாவுக்கு நெய் டப்பாவையும் எண்ணெய் டப்பாவையும் கொடுத்தான். அதை எடுத்துக்கிட்டு தானையா வீட்டுக்கு வந்தான். அப்போ சுஜாதா காம்பவுண்ட் பக்கத்துல நின்னுக்கிட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா. தானையா வீட்டுக்கு வந்து சாப்பிட்டான். அதுக்கப்புறம் கலப்படம் செய்யப்பட்ட நெய்யை விற்க போகும்போது சுஜாதா பக்கத்துல வந்தா. ஏங்க நில்லுங்க, நான் சொல்றத கேளுங்க. சுஜாதா, ஏற்கனவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, நான் சீக்கிரமா ஊருக்குள்ள போலன்னு வச்சுக்கோ, எல்லாரும் அவங்கவுங்க பாட்டுக்கு வேலைக்கு போயிடுவாங்க. எதுவா இருந்தாலும் நான் வந்ததுக்கு அப்புறமா பேசிக்கோ. நானும் உங்ககிட்ட சும்மா பேசுறதுக்கு ஒன்னும் வரல, சாப்பிடாமையே நெய் விற்கிறதுக்கு கிளம்பிட்டீங்களே, அப்புறம் ஊருக்குள்ள போனது மயக்கம் போட்டு விழுந்துருவீங்க. இப்பதானே நான் சாப்பிட்டுட்டு வந்தேன். அட வீணா போன மனுஷனே, பாலா போயிருந்தா அந்த ரொட்டியவா சாப்பிட்டீங்க? உங்களுக்கு அறிவு இருக்கா? அட பழசா இருந்தா என்ன, அதை நல்லா தண்ணியில கழுவி சுடுதண்ணில போட்டு ஊற வச்சுதான் நான் சாப்பிட்டேன். உனக்காகவும் நான் ஊற வச்சிருக்கேன், போ போய் நீயும் சாப்பிடு. சிச்சி நானா அப்படின்னு சொல்லும்போதே சுஜாதா வாந்தி எடுக்க ஆரம்பிச்சா. பொண்டாட்டி வாந்தி எடுக்கிறத பார்த்து, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற சுஜாதா, என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு 25 வருஷம் ஆச்சு, இன்னும் எப்படி சிக்கனமா இருக்கிறது உனக்கு தெரிய மாட்டேங்குது. வர வாந்திய அப்படியே கையை வச்சு தடுத்து முழுங்கிட்டா ஒருவேளை சாப்பாடு சாப்பிடுறதாவது மிச்சமாவும்ல அப்படின்னு புருஷ சொன்னதை கேட்டு சுஜாதா தலை சுத்தி கீழே விழுந்துட்டா. ஆனா தானையா அதெல்லாம் கண்டுக்காம, ச்சே, நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை சிக்கனமா செலவு பண்ணலாம் தெரியாது, வயித்துல இருக்கிற எல்லாத்தையும் வெளியில கக்கிட்டா. கொஞ்சமாவது யோசிச்சு அந்த வாந்திய முழுங்கியிருந்தா என்ன ஆயிருக்கு போது இவளுக்கு. என்னவோ என் பொண்டாட்டி கொஞ்சம் கூட பொறுப்பே கிடையாது அப்படின்னு ஒரு நெய் பாத்திரத்தை தலையில வச்சுக்கிட்டு இன்னொன்னு கையில பிடிச்சுக்கிட்டு ஊரெல்லாம் சுத்திக்கிட்டு, வாங்கம்மா வாங்க, நல்ல சுத்தமான நெய்யுமா, கலப்படமே இல்லாத நெய்யி, கம்மி விலையில குடுக்கறேன், ஒரு கிலோ நெய் 200 ரூபாய் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு போற தானையாவோட குரலு விமலாவுக்கு கேட்டுச்சு. உடனே விமலா வெளியே வந்து, தானையா இங்க வா அப்படின்னு கூப்பிட்ட விமலாவை பார்த்து, இன்னைக்கு இவங்க தான் மொத போனி, இவங்க கிட்ட என்னுடைய சிக்கனம் என்ன அப்படிங்கறத கொஞ்சமாவது காட்டணும் அப்படின்னு விமலா பக்கத்துல போனா. விமலா கிட்ட பேரம் பேசி அவளுக்கு தேவையான நெய்யை கொடுத்து பணத்தை வாங்கி மறுபடியும் கிளம்புனா. நெய்யுமா நெய்யி, ரொம்பவும் சுவையான நெய்யி, வாங்கலையோம்மா வாங்கலையோ அப்படின்னு போய்கிட்டு இருந்தான். அப்போ அந்த பக்கமா வந்த ஊர் தலைவர் திவாகர் தானையா பக்கத்துல வந்து, என்ன தானையா, நீ விக்கிற நெய்யே நல்லா இருக்குமா? நான் சொல்றதை விட என்கிட்ட வாங்கி நீங்க சாப்பிட்டு பாருங்க ஐயா, அப்பதான் உங்களுக்கு தெரியும்.
சரி தானையா, உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன், அதுக்கு இனிப்பு செய்யறதுக்கு 10 கிலோ நெய்யாவது வேணும் அப்படின்னு திவாகர் சொன்னதும் தானையா ரொம்ப சந்தோஷமா, சரிங்கய்யா குடுக்கறேன், எப்ப வேணும்? நாளைக்கு வரும்போது எடுத்துட்டு வா, என் வீடு தெரியும் இல்லையா? தெரியுங்கய்யா. அப்புறம் எனக்கு நல்லா புரியுது தானையா, இதோ இப்போதைக்கு இந்த பணம் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பணத்தை கொடுத்தான் திவாகர். தானையா அதை வாங்கிக்கிட்டு சந்தோஷமா அங்கிருந்து போனான். அடுத்த நாள் காலையில தானையா கலப்படம் செஞ்ச 10 லிட்டர் நெய்யை எடுத்துட்டு வந்து திவாகர் கையில கொடுத்தான். திவாகர் கொடுத்த பணத்தை வாங்கிக்கிட்டு சந்தோஷமா வீட்டுக்கு போனான். அன்னைக்கு சாயந்தரம் திவாகரோட பொண்ணு கல்யாணத்துக்கு வந்தவங்க எல்லாரும் கலப்படம் செய்யப்பட்ட நெய்யில செஞ்ச இனிப்பை சாப்பிட்டு வாந்தி எடுக்க ஆரம்பிச்சாங்க. அதனால திவாகர் அந்த ஊரோட நாட்டாம பூஷன் கிட்ட போய் தானையா மேல பிராது கொடுத்தான். கூப்பிட்டு அனுப்புனதும் கொஞ்சம் கூட பயப்படக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிக்கிட்டே தானையா நாட்டாமையுடைய வீட்டுக்கு போனான். தானையா, நீ கலப்படம் செஞ்சு கொடுத்த நெய்யில செஞ்ச இனிப்பை சாப்பிட்டு கல்யாணத்துக்கு வந்தவங்க எல்லாருமே வாந்தி எடுத்தாங்களாமா, கல்யாணமும் நின்னு போச்சு. இதுக்கு நீ என்ன பதில் சொல்ற அப்படின்னு கேட்டதும் தானையா, இல்லைங்க ஐயா, நான் எந்த கலப்படமும் பண்ணல, என்ன நம்புங்க. இந்த திவாகர் ஐயா தான் ஏன் வியாபாரத்தை கெடுக்கிறதுக்கு இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தானையா சொல்லும் போது தானையாவோட பொண்டாட்டி சுஜாதா நாட்டாம வீட்டுக்குள்ள இருந்து வெளியில வந்தா. அத பார்த்ததும் தானையா அப்படியே ஷாக் ஆயிட்டான். இப்போ உண்மையை சொல்றியா தானையா? நீங்க பண்ணது நான் பார்த்தது எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டேங்க, நீங்களும் ஒத்துக்கோங்க. என் பேச்ச மதிக்காம என் பொண்டாட்டி வீட்டு வாசப்படி கூட தாண்ட மாட்டா. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு உங்க வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வரானா? அவளை கூப்பிட்டு வலுக்கட்டாயமா அவகிட்ட ஒத்துக்க வச்சிங்க அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே புரியுது. ஆனாலும் நான் செய்யாத தப்ப ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு தானையா சொன்னப்போ நாட்டாம யோசிச்சு, சரி தானையா, அந்த நெய்யில கலப்படம் பண்ணல அப்படின்னு நீ சொல்ற இல்லையா, அப்ப அந்த நெய்ய நீ சாப்பிடு. நான் சாப்பிட மாட்டேன். நீ தயார் பண்ண நெய்யே நீ சாப்பிட ஏன் தயங்குற? அத நீ சாப்பிடலாமே. நெய்ய சாப்பிடுறியா இல்ல 100 சாட்டையடியை வாங்கிக்கிறியா? சாட்டையடியே வாங்கிக்கிற அப்படின்னு சொன்னதும் நாட்டாம கிட்ட வேலை பார்க்கிற வீரையா சாட்டை எடுத்து தானையாவை அடிக்க ஆரம்பிச்சான். 50 அடி அடிச்ச உடனேயே தானையாவால அதை தாங்கிக்கவே முடியல. மயக்கம் போடுற நிலைமைக்கு போயிட்டான் அவன். அப்போ, ஐயா, இந்த அடி என்னால தாங்க முடியல, நெய்யே சாப்பிடுற அப்படின்னு தானையா சொன்னப்போ நாட்டாமையே ஒத்துக்கிட்டாரு. தானையா கொஞ்சமா அந்த நெய்யை குடிச்சு, ஐயா, இந்த நெய்யை என்னால குடிக்க முடியலங்க ஐயா. அப்படின்னா திவாகர் கிட்ட வாங்கின பணத்தை நீ திருப்பி கொடுக்கணும். கொடுக்குறேங்க ஐயா அப்படின்னு சொல்லி பொண்டாட்டி கிட்ட பணம் எடுத்துட்டு வா அப்படின்னு வீட்டுக்கு அனுப்புனா. சுஜாதா பணத்தை எடுத்துட்டு வந்து நாட்டாம கிட்ட கொடுத்துட்டா. சரி நீ போ தானையா.
அப்படின்னு சொன்னதும் தானையா அவனுடைய பொண்டாட்டி சுஜாதாவை கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கிற வழியில அவனுடைய மனசுக்குள்ள, என்னுடைய பிசினாரித்தனத்தினாலையும் பேராசைப்பட்டும் கலப்படம் செஞ்சு சம்பாதிச்ச பணத்தை எல்லாத்தையுமே ஒரே நாள்ல இழந்துட்டனே. இப்படி கஞ்சத்தனம் பண்றதும் அவ்வளவு பேராசைப்படுறதும் சரியில்லைங்கிறது இப்பதான் எனக்கு தெரியுது. இனி நேர்மையா வாழ்றதுதான் நல்லது போல அப்படின்னு அவன் மனசுக்குள்ள யோசிச்சான். அன்னையில இருந்து நெய்யில கலப்படம் பண்ணாம நேர்மையா நெய் விற்க ஆரம்பிச்சான். ஸ்கூலுக்கு ரெடியான 6 வயசு பொண்ணு பூஜாவை கூட்டிக்கிட்டு வீரையா வீட்ல இருந்து வெளியில வந்தான். அந்த நேரத்துல அவனுடைய பொண்டாட்டி கமலா வாசல்ல உக்காந்துக்கிட்டு முறுக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. அப்பா, அம்மா முறுக்கு சாப்பிடுறாங்க, எனக்கு ஒண்ணு கொடுக்க சொல்லுங்கப்பா. உங்க அம்மா எப்படிப்பட்ட தீனி பண்டாரோன்றது உனக்கு தெரியாதாமா? நீ ஒரு முறுக்கு கேக்குற, அவ பாதி முறுக்கு கூட கொடுக்க மாட்டா. அதை விடு, அதுல இருந்து ஒரு சின்ன துண்டையாவது கொடுப்பாளான்னு பார்த்தா அதையும் கொடுக்க மாட்டா. கேட்டு கேட்டு உன் தொண்டை தண்ணிதாம்மா வத்தி போகும். சரியா சொன்னீங்க, ஸ்கூலுக்கு கிளம்பி போங்க. நாங்க போறோம். இப்ப இந்த முறுக்கு கொடுத்த அந்த புண்ணியவதி யாருமா? இந்த முறுக்க யாரும் எனக்கு கொடுக்கலங்க. பசிக்குதுன்னு பழைய சோறு சாப்பிட்டுட்டு வெளியே வந்தேன். பார்த்தா இங்க இப்படி ஒரு மூட்டை இருந்துச்சு. திங்க ஏதாவது இருக்கும் அப்படின்னு நினைச்சு நான் திறந்து பார்த்தேன். பார்த்தா அதுக்குள்ள இந்த முறுக்கு இருந்துச்சு. தாமதிக்காம வயித்துக்குள்ள போட்டுட்டா ஒரு மூலையில அது பாட்டுக்கு கிடைக்கும் அப்படின்னு யோசிச்சேன். அதனால தான் நான் சாப்பிட்டேன். அவ்வளவுதாங்க. என்ன உங்களை மாதிரி யாரும் புரிஞ்சுக்கல. எல்லாருக்கும் உன்ன மாதிரி ஒரு தீனி பண்டார பொண்டாட்டியே இல்லையே கமலா. அதுவும் உண்மைதான்ல அப்படின்னு கமலா முறுக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. அந்த முறுக்கு எல்லாத்தையும் பார்த்து, அம்மா, நான் உன் செல்ல பொண்ணுன்னு எப்பவுமே நீ சொல்லிக்கிட்டே இருப்பல்ல, எனக்கு ஒரே ஒரு முறுக்கு கொடுமா. இங்க பாருமா, எப்பவுமே நீ என் செல்ல பொண்ணுதான், இல்லைன்னு சொல்லல. ஆனா சாப்பிடுற விஷயத்துல மட்டும் அப்படி இல்லம்மா. அந்த விஷயத்துல மட்டும் நீ என்ன மன்னிக்கணும். எனக்கு திங்க மட்டும்தான் தெரியும். என்கிட்ட இருக்கிறதுல கொஞ்சம் உனக்கு கொடுக்கறது மட்டும் எனக்கு வரவே வராது. அம்மா பூஜா, ஸ்கூலுக்கு போற வழியில உனக்கு நான் சாப்பிட ஏதாவது வாங்கி தரேம்மா. இப்ப வா போலாம். சரிங்கப்பா. அடியே யாரும பொண்டாட்டியே, வீட்டை கொஞ்சம் பாத்துக்கிட்டு இரு. வீட்டுக்குள்ள சாப்பிட ஏதாவது வச்சிருக்கீங்களா சொல்லுங்க, பாத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு முறுக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருந்த கமலா பக்கத்துல ஒரு நாய்க்குட்டி வந்து கமலாவையே பாத்துக்கிட்டு இருந்துச்சு. அடி பாவி, இந்த மூட்டையில சாப்பிட ஏதாவது மாமிசம் இருக்குன்னு நான் கஷ்டப்பட்டு இழுத்துக்கிட்டு வந்து போட்டா அதுல இருக்கிற முறுக்கை எடுத்து நீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறியா? சாப்பிடு சாப்பிடு, என் சாபம் உன்ன சும்மாவே விடாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற நாயை பார்த்து, அப்பா அந்த நாய்க்குட்டிய பாருங்க, அம்மாவை எப்படி பாக்குதுன்னு அப்படி சொன்னப்போ வீரையா அந்த நாய்க்குட்டிய பார்த்தான். அப்பதான் வீரையாவுக்கு உண்மை என்னன்னே தெரிஞ்சது.
இந்த பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க ரொம்ப நாளுக்கு முன்னாடி பண்ண முறுக்கு கெட்டு போயிருக்கும்னு சொன்னாங்க. அதை தூக்கி போடணும்னு சொன்னாங்க. அதத்தான் ஒரு மூட்டையில கட்டி இப்படி தூக்கி போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அத பார்த்து இந்த நாய் தான் அதுல மாமிசமோ இல்ல எலும்போ இருக்கும்னு தூக்கிட்டு வந்திருப்போம். ஆனா அதுக்குள்ள அதை பிரிச்சு அதுல இருக்கிற முறுக்கை எடுத்து நீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு வீரைய சொன்னதையெல்லாம் கவனிக்காம கமலா மட்டும் முறுக்க சாப்பிட்டுக்கிட்டு தான் இருந்தா. அப்ப அந்த நாய்க்குட்டி வீரையாவை பார்த்து, சரியா சொன்ன வீரையா, கொண்டு வந்த மூட்டையில மாமிசம் இல்லைன்னு நான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனா முறுக்கு கெட்டு போனாலும் பரவாயில்லன்னு பாக்குறவங்க வயிறெறிற மாதிரி உன் பொண்டாட்டி மட்டும் அந்த முறுக்கை எப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான்னு பாரு அப்படின்னு சோகமா முகத்தை வச்சு நாய்க்குட்டி அங்கிருந்து போயிடுச்சு. வீரையாவும் எதுவும் பேசாம பொண்ணு பூஜாவை கூட்டிக்கிட்டு அங்கிருந்து பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டான். கமலா அந்த முறுக்க சாப்பிட்டுக்கிட்டே இருந்தா. வீரையா பக்கத்துல இருக்கிற கடையில பூஜாவுக்கு சாப்பிட பலகாரம் வாங்கி கொடுத்தான். பூஜாவும் ரொம்ப சந்தோஷமா அங்கிருந்து ஸ்கூலுக்குள்ள போயிட்டா. வீரையா திரும்பி வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கும்போது வழியில எதிர்க்க வரவங்க எல்லாரும் அவனை பார்த்து பரிதாபப்பட்டாங்க. அதுக்கு காரணம் தீனி பண்டாரமான அவனுடைய பொண்டாட்டி தான் அப்படிங்கிறது வீரையாவுக்கு தெரியும். அதனாலதான் அவங்க பார்வைக்கு அர்த்தம் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அவங்க பார்த்தாலும் எதுவுமே பேசாம வீரையா போய்கிட்டு இருந்தான். அப்ப வாசல் நின்னு முறுக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருந்த பொண்டாட்டி கமலாவை அங்க காணோம். கமலா வாசல்ல இல்லைன்னா கண்டிப்பா வீட்டுக்குள்ளதான் இருப்பா. வீட்டுக்குள்ள சாப்பிட ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு ஏதாவது ஒண்ணு தேடிக்கிட்டே இருப்பா அப்படின்னு அவன் வீட்டுக்குள்ள வந்தான். வீட்டுக்குள்ள கமலா எங்கேயுமே காணோம். என்ன இது, கமலா வீட்லயும் இல்லாம வெளியவும் இல்லாம எங்க போயிருப்பா? வீட்ல சாப்பிட எதுவுமே இல்லைன்னு தெரிஞ்சு யாரு வீட்லயாவது திருடி சாப்பிடறதுக்காக எங்காவது போயிருப்பாளா? அப்படி அவ பண்ணா வேற ஏதாச்சும் வேணுமா? பரிதாபமா பாக்குறவங்களே கோவமா பாப்பாங்களே. கொஞ்சம் கூட பரிதாபப்படாம அவங்க கையே காலு கட்டைக்கு வேலை கொடுப்பாங்க. ஐயோ, யாரு அடி வாங்குறது அப்படின்னு வீரையா பதட்டமா வெளியில வந்தான். சுத்தி முத்தி பாத்துக்கிட்டு இருந்தான். அவனுடைய பொண்டாட்டி எந்த வழியில போனாங்கிறது தெரியாம குழப்பமா நின்னுக்கிட்டு இருந்தான். அப்போ கொஞ்ச தூரத்துல தொடர்ந்து இருக்கிற வாழைப்பழ தோலை அவன் கவனிச்சான். இந்த வேலைய கண்டிப்பா என் பொண்டாட்டி தான் பண்ணிருப்பா. நான் என் பொண்ணை கூட்டிக்கிட்டு ஸ்கூலுக்கு போன உடனேயே வாழைப்பழம் வித்துட்டு வர அந்த சாம்பையா இந்த பக்கம் வந்திருப்பான். வாழைப்பழத்தை பார்த்த உடனே என் பொண்டாட்டி ரொம்ப சந்தோஷமா அந்த வண்டி பின்னாடியே போய் ஒவ்வொரு வாழைப்பழத்தையும் சாப்பிட்டுட்டு தோலை இப்படி போட்டுட்டு போய்கிட்டு இருக்கா. ஓடுறா வீரையா ஓடு, பாவம் அந்த பழ வியாபாரி சாம்பையாவ உன் பொண்டாட்டிக்கிட்ட இருந்து நீ தான் காப்பாத்தணும்.
அப்படின்னு சொல்லி வீரையா கீழே விழுந்திருக்கிற அந்த வாழைப்பழ தோளுகளை பார்த்துக்கிட்டு அதை பின்தொடர்ந்தே ஓடினான். கொஞ்ச தூரத்துல போய்கிட்டு இருக்கிற அந்த வாழைப்பழ வண்டிய பார்த்தான். அந்த வண்டிக்கு பின்னாடியே போய்கிட்டு ஒவ்வொரு வாழைப்பழமா எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு தோலை தூக்கிட்டு போற அந்த கமலாவையே பார்த்தான். அடடா, வாழைப்பழம் உண்மையிலேயே ரொம்ப நல்லாவே இருக்கு அப்படின்னு சொல்லி அவ ஒவ்வொரு பழத்தையா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. அப்ப வீரையா வேகமா வந்து அந்த மாட்டு வண்டிக்கு குறுக்குல நின்னான். பின்னாடி என்ன நடக்குதுன்னே கவனிக்காம முன்னாடி மட்டும் பார்த்து கவனமா வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கிற சாம்பையா ரொம்பவும் சோர்வடைஞ்சு வண்டிக்கு முன்னாடி நின்னுக்கிட்டு இருக்கிற வீரையாவை பார்த்து வண்டியை நிப்பாட்டினான். என்ன வீரையா, ஏன் இவ்ளோ சோர்வடைஞ்சிருக்க? வீரையாவுக்கு மூச்சு வாங்குறதுனால பேசக்கூட முடியல. ஆனா கமலா வண்டி எதுக்கு நின்னுச்சு அப்படின்னு கூட கவனிக்காம அவ பாட்டுக்கு அங்க இருக்கிற வாழைப்பழத்துல ஒவ்வொரு வாழைப்பழமா எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே தான் இருந்தா. வீரையாவுக்கு இப்ப கொஞ்சம் பரவாயில்ல. வீரையா, இப்ப கொஞ்சம் பரவாயில்லன்னு நினைக்கிறேன். இப்ப சொல்லு, எதுக்கு இவ்வளவு வேக வேகமா என் வண்டிக்கு குறுக்குல வந்து நிக்கிற? நீ என்ன மன்னிக்கணும் சாம்பையா. நான் உன்ன மன்னிக்கணுமா? ஆனா எதுக்கு? நீ அப்படி என்ன தப்பு பண்ண? மன்னிக்கிறவளுக்கு பெரிய வேலையை செஞ்சிருக்கிறது நான் இல்ல சாம்பையா, என் பொண்டாட்டி அப்படின்னு வீரையா சொன்னப்போ சாம்பையாவுக்கு வீரையா பொண்டாட்டி கமலா ஒரு பெருந்தேனி அப்படிங்கிறது தெரியும். உடனே தாமதிக்காம வண்டிக்கு பின்னாடி வந்து பார்த்தான். ஒரே ஒரு வாழைப்பழத்தாறு மட்டும்தான் இருந்துச்சு. அதையும் கமலா சாப்பிட்டுக்கிட்டு தான் இருந்தா. சாம்பையா அதை பார்த்து ஆச்சரியமா, என்னம்மா கமலா இது, வண்டியில இருந்த அத்தனை வாழைப்பழம் என்ன ஆச்சு? எல்லாத்தையும் சாப்பிட்டு சாம்பையா, இது மட்டும்தான் மிச்சம் இருக்கு. அத மட்டும் ஏமா வச்சிருக்க, அதையும் சாப்பிட்டுடு. அந்த வேலைதான் பார்த்துட்டு இருக்கேன் சாம்பையா அப்படின்னு கமலா வாழைப்பழம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. சாம்பையா ரொம்ப கோவமா வீரையாவை பாத்துக்கிட்டு இருந்தாரு. மன்னிச்சிடுங்க அப்படின்னு நான் முதவே கேட்டேன் இல்லையா சாம்பையா அப்படின்னு கெஞ்சி கேட்டா வீரையா. ஆனா சாம்பையா மட்டும் ரொம்ப கோவமா, வீரையா, இந்த விஷயத்துல என்னால அமைதியா இருக்கவே முடியாது. நான் இந்த பழம் எல்லாத்தையுமே பக்கத்து ஊர்ல இருக்கிற பரமேஸ்வரனுக்கு கொண்டு போய் கொடுக்கலான்னு போறேன். இப்ப விஷயம் தெரிஞ்சா அந்த ஆளு சும்மா இருப்பானா? அதுக்கான பரிகாரத்தை நான் செஞ்சிடுறேன் சாம்பையா. அப்படின்னா சரி வீரையா, 1000 ரூபாய் கொடு. இப்ப என்கிட்ட இல்ல சாம்பையா, வீட்டுல வச்சிருக்கேன். மறுபடியும் உன்னை நான் பார்க்கும்போது கொடுக்கறேன். வேணா வீரையா, இப்பவே உன் வீட்டுக்கு போலாம், வண்டியில ஏறு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் எனக்கும் அங்க நடக்கிறதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைங்கிற மாதிரி மறுபடியும் வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு இருந்த கமலாவை பார்த்து பெருமூச்சு விட்டு சாம்பையா வண்டியில வந்து உக்காந்தான். அப்ப கமலாவை பார்த்து வீரையா, கமலா வண்டியில ஏறு, வண்டி வீட்டுக்கு தான் போகுது. நீ சாப்பிட்ட வாழைப்பழத்துக்கு இப்ப நான் 1000 ரூபாய் தண்டமா கட்டியாகணும் அப்படின்னு சொல்லி வீரையா வண்டியில ஏறினான்.
கமலாவும் வண்டியில ஏறி உக்காந்து வாழைப்பழத்தை சாப்பிட்டுக்கிட்டே இருந்தா. சாம்பையா மாட்டு வண்டிய வீரையாவோட வீட்டுக்கு ஓட்டிக்கிட்டு போனான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா மாட்டு வண்டி வீரையா வீட்டுக்கு முன்னாடி நின்னுச்சு. கமலா வண்டியை விட்டு இறங்கி வாசல்ல உட்காந்துக்கிட்டு இருந்தா. பாதி மிச்சம் இருந்த அந்த வாழைத்தார கமலா கிட்ட கொண்டு வந்து வச்சான் வீரையா. சாம்பையா வண்டியை விட்டு இறங்கி வீரையா வீட்டுக்கு முன்னாடி வந்து நின்னான். வீரையா வீட்டுக்குள்ள இருந்து பணத்தை எடுத்துட்டு வந்து சாம்பையா கிட்ட கொடுத்தான். ஏன் வீரையா, இன்னும் எத்தனை நாளைக்கு உன் பொண்டாட்டிய சகிச்சுக்கிட்டே நீ வாழ போற? இது சகிச்சுக்கிறது இல்ல சாம்பையா, புருஷனா என் கடமை. என் பொண்டாட்டிய கண்டிப்பா கைவிட மாட்டேன்னு தான் 3 முடிச்சு போட்டிருக்கேன். 6 வயசுல ஒரு பொண்ணு இருக்கா. இப்படி சாப்பிடுற இந்த பழக்கம் அவளுக்கு எப்படி வந்துச்சு, ஏன் வந்துச்சுன்னு கூட தெரியல. ஆனா வந்துருச்சு. அதுக்குன்னு அவளை விட்டுட்டா புருஷனா நான் தோத்துற மாட்டேனா? உயிரோட இருக்கும்போதே எப்படி சாக சொல்ற அப்படின்னு வீரையா சொல்றத கேட்டு கமலா அழுதுகிட்டே அந்த வாழைப்பழத்தை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. சாம்பையாவும் எதுவுமே பேசாம பணத்தை வாங்கிட்டு அங்கிருந்து போயிட்டான். வீரையா கமலா கிட்ட வந்து அவளை சமாதானப்படுத்துற மாதிரி தோள்ல கை வச்சு உனக்கு நான் இருக்கேன் அப்படிங்கிற நம்பிக்கையை கொடுத்தான். கமலா மட்டும் சாப்பிட்டுக்கிட்டே தான் இருந்தா.